ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கந்த சஷ்டி இரண்டாம் நாள். நேற்று செஞ்ச பூஜையோட பொருட்களை எல்லாம் க்ளீன் பண்ணி ஒரு தனியாக ஒரு கவர்ல போட்டு வச்சுட்டு கால்படாத இடத்துல கொண்டு போய் போட்டுடலாம்னு சொல்லிட்டு, அப்புறம் தீபத்துக்கெல்லாம் திரி மாத்திட்டு புதுசா சக்கோணம் வரைஞ்சு ஓம் சரவண பவன் எழுதி அதுக்கும் பொட்டு பூவெல்லாம் வச்சுட்டேன். அப்புறம் இன்னைக்கு இரண்டாம் நாளுங்கனால இரண்டு அகல் தீபத்துல நெய் விளக்கு போட்டுடலாம்னு சொல்லிட்டு, இன்னைக்கு இரண்டாம் நாள் என்ன சிறப்புன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, குழந்தை பேர் உண்டாக, திருமண தடையாகல, கணவன் மனைவி ஒற்றுமையாக நம்ம வந்து சுமங்கலிகளுக்கு தானம் பண்ணலாம். நான் வந்து இன்னைக்கு ரெண்டு பேர்த்துக்கு இது பண்றதுக்காக ரெண்டு தட்டு, ஜாக்கெட் பிட்டு, கண்ணாடி வளையல், பொட்டு, பூவு, மஞ்சள் கயிறு, தாம்பூலம் எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். சரி, கோவிலுக்கு போனா கொண்டு போய் கொடுத்துடலான்னு. இன்னைக்கு பிரசாதமா நான் தேங்காய் சாதம் எடுத்து வச்சிருக்கிறேன். அப்புறம் நேத்து மாதிரியே இன்னைக்கும் தீபம் தூபம் எல்லாம் காட்டி ஓம் சரவண பவன் சொல்லிட்டு 6 முறை மலரால அர்ச்சனை பண்ணிட்டு இன்னைக்கு பூஜையும் செம்ம சூப்பரா நிறைவேற்றிட்டேன். அப்புறம் நான் போயிட்டு வந்துட்டு சாயங்காலமும் செய்யணும். ஓகே, நாளைக்கு மீட் பண்ணிடலாமா? அப்புறம் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, நீங்க ஃபுல் அண்ட் ஃபுல்லி விரதமான்னு சொல்லிட்டு. இல்லைங்க, நான் ஒரு பொழுது மட்டும் சாதம் எடுத்துக்கிறேன்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.